நண்பர்களுக்கு வணக்கம். தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்கிற அரசாணையை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்த செய்தி இன்றைய தினகரன் நாளிதழிலும் வந்திருக்கிறது. இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்பது ஜனநாயகத்திற்கு முரணான அறிவிப்பு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத நடைமுறை ஒன்றை கடந்த காலத்தில் அறிவித்தது ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியது. ஆனால் இன்னும் பழைய நடைமுறையே தொடர்வது மனவேதனை அளிக்கிறது. 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று சுமார் 8 ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் ஆசிரியர்களுக்கு, தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு தேர்ச்சி மூப்பு, முக்கியமான செய்தி, தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் அரசு பள்ளிகளில் ஏற்படக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடங்களில் முழு முன்னுரிமை அளித்து பணி வழங்கி வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த முறை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு முறை என்று குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தியும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்ச்சி மூப்பு, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்கிற ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி இடம்பெற்றுள்ளது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப் இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.